வெங்கடேசன் கொலை வழக்கில் மாட்டிக்கொண்ட வைஜெயந்தி. அது மட்டும் இல்லாமல் வெங்கடேசனை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போய் சண்முக ட்ரீட்மெண்ட்லாம் கொடுக்குறாரு. இன்னும் என்ன நடக்குன்னு சொல்லி பார்க்கலாமா?
ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து நேற்றைய தினம் என்ன நடந்துச்சுன்னா, சிவபாலன் வந்து வீட்டுக்கு முன்னாடி நின்னு வந்து ரொம்பவே வந்து ஃபீல் பண்ணுவாங்க. சண்முகம் வந்து இது என்னோட முடிவு கிடையாது, வீராவோட முடிவு. வீரா போகிறேன்னு நினச்சா போகட்டும், உங்களோட வாழ நினச்சா வாழட்டும், இது வந்து நான் முடிவெடுக்க முடியாது, இது வந்து அவளோட வாழ்க்கைன்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து வீரா கிட்ட வந்து நேராக வந்து பேசுகிறாங்க சிவபாலன். ஏ வீரா, நீ இப்போ கிளம்பி வர முடியுமா? முடியாது, நான் வர முடியாது. ஏன்னா வந்து எங்கள் அண்ணன் வந்து போகணும்னு சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல, எங்கள் அண்ணனுக்கு விருப்பம் இல்லாமல் சொல்கிறது எதையுமே நான் செய்ய மாட்டேன், நான் வந்து போக மாட்டேன்னு சொல்லி சொல்லிடுறாங்க. இருக்க எல்லா பேரும் வந்து ஃபீல் பண்ணுறாங்க. ஒரு பக்கம் சிவமா சிவபாலனும் வந்து கிளம்பி போயிடறாங்க. கிளம்பி போகிறது மட்டும் இல்லாமல் வந்து வீரா வந்து ஸ்டேஷனுக்கு வர வழியில் வந்து காத்திருக்காங்க. அப்போ வந்து வீரா வந்து பார்த்துறாங்க, என்னடா உனக்கு இங்கே என்னடா வேலை, காலையில் தான் அத்தனை பேச்சு வாங்கின உனக்கு அறிவே இருக்காதான்னு சொல்லி ரொம்ப பேசுகிறாங்க. ஆனால் வீரா வந்து ஏன் வீரா இப்படி பண்ணுற, நான் என்ன அவ்வளோ கெட்டவனா போயிட்டேனா, நீ நானும் ஒன்றா தானே வீரா வளர்ந்தோம், சாப்பிட்டாமே பண்ணோம், இப்போ ஏன் வீரா என் மேலே இவ்வளோ கோவத்தை காட்டுற அப்படின்னு சொல்லுவேன். நீ வந்து இப்போ வந்து என்னை ஏமாத்திட்டடா, அது மட்டும் இல்லாமல் வந்து என்னோட வாழ்க்கை பண்ணிட்ட அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ வந்து சிவபாலன் சொல்கிறாங்க, இல்லை வீரா, நான் வந்து உன்னோட வாழ்க்கையை நாசம் பண்ணல, உனக்கு நான் வாழ்க்கை கொடுத்துருக்கேன்னு சொல்கிறாங்க. நீயாவது எனக்கு வாழ்க்கை கொடுக்குறதாவது, நீ கட்டின தாலி நான் கழட்டி எரிஞ்சிடறேன்னு சொல்லி பிளாக்மெயில் பண்ணுறாங்க. அதை வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க நம்மளோட. அது மட்டும் இல்லாமல் சிவபாலன் சொல்கிறத வந்து ஒரு பெரும் பொருட்டாவே வந்து வீரா எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் வீரா வந்து சொல்கிறாங்க, எதிர்த்து பேசுகிறாங்க. ஆனால் வந்து சிவபாலன் வந்துட்டு வீரா நான் சொல்கிறத கேளு வீரா, இங்கே வந்து ஏன் வந்து அத்தானை கஷ்டப்படுத்தணும், அது மட்டும் இல்லாமல் அங்கே வேற பாக்கியம்மா வேற அழுதுகிட்டு இருக்காங்க, இதெல்லாம் எதுக்கு வீரா, நீ தனியாக இருந்து என்னத்தை சாதிக்க போகிற, நீ வா வந்துடு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க, கெஞ்சுறாங்க. ஆனால் வீரா வர்ற மாதிரி தெரியல. அதுக்கப்புறம் வந்து வீரா நீ இப்போ போக முடியுமா முடியாதான்னு கேட்க, நான் போக மாட்டேன்னு சொல்லி சொல்லும்போது வீரா வந்து கையை ஓங்கி அடிக்க போகிறாங்க. அதை பார்த்து வந்து வீராவும் வந்து வந்து சிவபாலன் தடுத்து வந்து கையை பிடிச்சி வந்து என்ன விடுன்னு சொல்லி ரொம்ப நேரம் வந்து பேசிட்டு இருக்காங்க. கரெக்ட் டைமுக்கு வந்து ச சவுந்தரபாண்டியன் வர்றாரு. சவுந்தரபாண்டியன் வந்து பார்த்துறாரு, ரோட்ல இவங்க ரெண்டு பேரும் இருக்கிறத பார்த்துறாரு. அப்புறம் கார்லேருந்து இறங்கி வராங்க. இறங்கி வந்ததுக்கப்புறம் என்னன்னு சொல்லி பார்க்கும்போது வந்து என்ன நடக்குதுன்னா, சிவபாலன் மாற்றி பேசுகிற, போனால் போடி, நான் உன்னை தேடி வருவேன்னு மட்டும் நினைக்காத, நீ எனக்கு வேண்டாம், நான் நீ இந்த வீட்டுக்கே வரக்கூடாதுன்னு சொல்லி ரொம்பவே வந்து வந்து சவுந்தரபாண்டியனுக்கு ஆப்போசிட்டாக வந்து பேசுகிறாரு. சவுந்தரபாண்டியன் பக்கம் பேசுகிறாரு. இப்போ அப்போ அதனால வந்து சவுந்தரபாண்டியன் என்ன நினைக்கிறாரு, சரி நம்ம பையன் எப்பயுமே இவனை வச்சு தான் எனக்கு காய் நகர்த்தணும்னு சொல்லி முடிவு பண்ணிட்டாரு. சிவபாலனும் போயிட்டாங்க. வரக்கூடிய எபிசோடில் வந்து கண்டிப்பாக வந்து வீராவுக்கு வந்து கௌதமோட திட்டம் தெரிய வரப்போகுது. அது பக்கம் அது மட்டும் இல்லாமல் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து வெங்கடேசனை வந்து குரு வந்து சுட்டுறாரு. அது மட்டும் இல்லாமல் வெங்கடேசன் வந்து நேருக்கு நேராக வந்து எல்லா உண்மையும் சொல்லிடுவாரான்னு சொல்லி பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் வெங்கடேசன் வந்து
ரொம்பவே உயிருக்கு போராடிட்டு இருக்காங்க. அந்த நிலைமையில வந்து சண்முகம் வந்து காப்பாற்றுறாரு. காப்பாற்றுற மட்டும் இல்லாமல் வந்து பரணியோட கிளினிக்லேயே வந்து அட்மிட் பண்ணிடுறாங்க. பரணி வந்து ட்ரீட்மெண்ட் பார்க்குறாங்க. ஓரளவுக்கு வந்து வெங்கடேஷ் வந்து ஓகேவா இருக்கார். அப்போ வந்து சண்முகம் வந்து என்ன சொல்கிறாருன்னா, இவனை வச்சு மட்டும்தான் வந்து அறிவுலகனை காப்பாற்ற முடியும், இவனை வந்து யார் கொலை பண்ணதுன்னு சொல்லி கொலை பண்ண முயற்சிக்கிறதுன்னு சொல்லி கண்டுபிடிச்சிட்டாமே வந்து கண்டிப்பாக வந்து மாலதி டீச்சரை கொலை பண்ணவங்களும் கண்டுபிடிச்சிடலாம், இதுக்கெல்லாம் யாரு காரணம்னு சொல்லி இவனை வச்சு தான் கண்டுபிடிக்க முடியும்னு சொல்லி ரொம்பவே திட்டம் போடுறாங்க. அந்த சைடு பார்த்தீங்கன்னா வந்து குரு வந்து வைஜெயந்தி கிட்ட போய் சொல்கிறாங்க. வைஜெயந்தி கிட்ட சொல்கிறது மட்டும் இல்லாமல் இதெல்லாம் வந்து எப்படி நடக்குதுன்னு சொல்லி ரொம்பவே யோசிக்கிறாங்க வைஜெயந்தி. கண்டிப்பாக வந்து வைஜெயந்தி கூடிய சீக்கிரம் மாட்டிக்க போகிறாங்க. அந்த மாட்டிக்கிற சீன் தான் சூப்பராக இருக்க போகுது. இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடிச்சதா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ செய்து கொள்ளுங்க ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு பாருங்கள்.